என்ன கண்ணு ஓடி ஆட்டம் காத்தால காத்தாலங்காட்டி அடைஞ்சு எழுத்துறா பாரு.
அப்பா ஓய் வந்துட்டாங்க.
மானம் மழை பெஞ்ச காட்டை பார்த்தா பச்சையாக தெரியுது. மழை இழுத்துக்கிடுச்சுன்னா ஒரே காய்ச்சலாக இருக்குது. இந்த மானம் பார்த்தா எல்லாமே இல்லை பிடிச்சான். மழை மாதிரி பேஞ்சிருந்தா உழவு ஓட்டி போட்டு வையாசில் களைக்கொட்டை போடலாம். மழையே பெய்ய மாட்டேங்குது. வாங்க, இன்றைக்கி நெய் சாட்டனை பொரிச்சிக்கலாம். இந்த நெய் சாட்டனை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, உடம்பு சுத்தம் படுத்தும், நல்ல செரிமான சக்தி அதிகமாக இருக்கும், மூளை பிரச்சனைக்கு நல்லது. இதெல்லாம் இந்த சாட்டனை சேர்த்துக்கிட்டு இருந்தால் எல்லாம் நம்ம இருக்குது. சளி இருமலுக்கு நல்லது, உடம்பு சுத்தப்படுத்தி கொடுக்கும். இதை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. இந்த கீரை வந்து விலை போட்டு கடைக்கண்ணியில் வாங்க முடியாது. இப்படி காட்டு பகுதியில் தான் முளைக்கும். இது வந்து ஏவமாகவே முளைச்சி கிடக்கும். இது வந்து இதுதான் கீரைன்னு தெரியாத கூட நீங்கள் பிடுங்கி எறியலாம். எங்கே வேணாலும் முளைக்கும். வீட்டில் நீங்கள் செடி சத்து வச்சுருந்தா கூட அந்த இடத்துல கூட இது முளைக்கும். இதை பொறித்து பயன்படுத்திக்கங்க. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. கீரை பொறிச்சிக்கலாம். இதுதான் நெய் சாட்டனை. இதுலேயும் வந்து சிவப்பு நெய் சாட்டனை, வெள்ளை நெய் சாட்டனை ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டையுமே சாப்பிட்லாம். நல்ல முளப்பு கீரைகள்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து தனியாகவும் கடையலாம், கூட்டு கீரையாகவும் கடையலாம். பூ இல்லாத இளங்கீரையாக இப்படி கிள்ளி எடுத்துக்கணும். இந்த நெய் சாட்டின கீரை நல்லா படர்ந்து நல்லா வேரூனி படர்ந்து போகும். அந்த வேரை பிடுங்கி அந்த வேரை துண்டு துண்டாக நறுக்கி போட்டு சூப்பாக வச்சு குடித்தா இந்த முழங்கால் வலி, மேலு வலி அடங்கும். நல்லா பெருஞ்சாட்டனையாக இருக்கணும். படர்ந்து போய் நல்லா இப்படி படர்ந்து போய் நல்லா வேர் ஊனிக்கு இந்த முழங்கால் வலி மேலு வலி வலிக்கிறவங்களுக்கு அதை பிடுங்கி கொண்டு நல்லா தண்ணியில் அலாசி சூப்பாக வச்சு குடிக்கலாம். ஒரு டம்ளர் குடிச்சிட்டா அந்த முழங்கால் வலி அடங்கும். வேறு வேணும் இதுக்கு கடைஞ்சிருந்துங்களா வேறு சூப்பும் வைக்கலாம். நல்லா பொட்டாட்டு பொட்டாட்டுக்குன்னு இளங்கேரியா.
ஆ
எங்கள் அம்மா எங்கள் அப்பனெல்லாம் கல்லணைக்கு போய்வாங்க.
ஆ
நாங்கள் வந்து சின்ன பிள்ளை மடி கட்டிக்கிட்டு காடு கண்ட பக்கமெல்லாம் கீரை பொறிச்சிட்டு போவோம். நல்லா கல்லணைக்கு கரெக்டாக போயிருந்தோம் அந்த காலத்தில், பஞ்ச காலத்தில்.
ஆ
நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைகள இப்படி மடி கூட்டிகிட்டு போய் நிறைய நான் நக்கரி பொறிச்சு வந்து வைப்போம்.
ஆ. நாங்கள் இதில் மாட்டை விட்டு தான் மேய்க்க வைக்கிறோம். இது கடையிலங்கிறது எனக்கு தெரியுது இல்லைங்க.
ஆஹா, நாங்கள் பொறிச்சு கொண்டு வச்சோம்னா பொழுதாட வந்து கம்பை ஆரியுமே அரைச்சி களி கிளறி கிளறி களி சோறு போடுவாங்க, நான் கீரை சோறு போடுவாங்க. அந்த நாளையில் நாங்கள்லாம் நக்கரி சுண்டு காயத்துன்னு வளர்ந்தீங்க. இப்போ தான் நாகரிகம் பெருத்து போச்சு.
யோசிச்சியா?
நக்கரி தம்போம், சுண்டக்காய தம்போம், முருங்கை கீரை பொறிச்சிட்டு வந்து நல்லா வேவிச்சு கம்பு அடித்து கொட்டி கிளறி ஒவ்வொருத்தர் சோறு போடுவாங்க. சோறு சோறு போட்டால் கீரை சோறு போடுவோம். நாங்களாம் அப்படி தின்னு வளர்ந்தீங்க.
இந்த நாயில் யார் இந்த நக்கடி திங்கிறாங்க?
இந்த நாளையில் தான் அந்த காய் இந்த காய் இந்த கீரையில் உள்ள சத்து எதுலேயுமே இல்லை.
போதுமில்ல?
ஆ போதும் போதும் போதும்.
இந்தா.
ஆ போதும் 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 போதும். அது எவ்வளோ தெரியாகும்.
ம்.
எங்கே அங்கே மிரமாஞ்சார் கிடந்த போய் அடிட்டா
ஆ சரி ஆயா. மாடு கிட்ட எல்லாம் காப்பி போயிட்டாங்க. ம், மாடு கிட்ட கவரை.
அதுலேயே போயிடலாம்.
பா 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 சாமி, போ முன்னாடி போ.
எங்கள் கிடக்கு விரவு வையாசி பட்டா கடலப்பருப்பு போடுறதுக்கு இந்த காடு கரையெல்லாம் மரம் மட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சா தான் காடு சுத்தமாக இருக்கு.
போ போயிடுங்க பார்த்துறேன்.
பருப்பு வந்து நல்லா வரும், நெவுள் அடிக்காது. நல்லா வெட்டி விட்டோமா நல்லா தளைஞ்சு குணு குணு தளைஞ்சா நல்லா மழை மாதிரி பெய்யும். இந்த காடு கரையில் இந்த மாதிரி இருந்தால் தான் காடுக்கு நல்லது. மழை மாதிரி நல்லா பெய்யும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, கொக்கி கொக்கி ரயில் விட்டு வேரெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிடுறாங்க. காடு கரையில் மரம் மட்டம் எவ்வளோ இல்லாத பண்ணுறாங்க. அதை பிடுங்கி விட்டுட்டா மரம் மட்டம் இருக்கிறதில்ல, மழை மாதிரி பெய்யறதில்ல, விவசாயத்தை பாதிக்குது.
அந்த நாளையில அந்த 6 மரம் மட்டும் விடலாம் காட்டில். செருப்பு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்.
போயிட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பச்சை மரம்லாம் எடுத்துட்டு
ஆ சரிண்ணா.
கொஞ்சம் வாட்டுக்கண்ணு, அப்புறம் தலையை தட்டி விட்டு எடுத்துக்கலாம்.
ம் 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 அப்படி அப்படி
நீங்கள் ஒருத்தர் தான் நொங்கு மரம் வச்சுக்கிறீங்க.
எல்லாம் புடிங்கிடுச்சு.
ஆ, எல்லாம் பக்கம் ஒன்று ஒன்றா ஒன்று பிடுங்கிட்டு வராங்க. உங்கள் காட்டில் தான் நொங்கு மரம் இருக்குது. ஏற்கனவே எங்கேயும் ஒரு நொங்கு வந்து ஒரு காய் 20 ரூபாமாம்மா கண்ணு.
ஆமாம் ஆமாம், மரம் ஏறதுக்கு ஆளுமே பரவாயில்ல, அந்த காய் நிறைய
ஆமாம், ஒரு காய் வந்து 20 ரூபாயா நொங்கு. 3 நொங்கு 20 ரூபாமா கண்ணு.
ஆ
நான் அன்றைக்கி சோறு போன கேள்விப்பட்டேன். காட்டுக்கார தம்பியோ, நாங்கள் போயிட்டு வரோங்க கண்ணு.
சரி, போயிட்டு வாங்க. ஆ சரி, போயிட்டு போயிட்டு.
நல்லா அரைக்கி விடுங்க, கடலப்பருப்பு போடலாம்.
ம் பார்த்துக்கிட்டு மேலே பார்த்து. ஆ
தம்பியோ, கீரையை கொட்டி அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் கொட்டி அலசி எடுத்துக்கலாம். போடுங்கண்ணே, நல்லபடி அலசி எடுத்துக்கணும். கீரை அலசி வச்சாச்சு. சட்டி எடுத்து அடுப்பால் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை சொம்பு தண்ணி மூடி வச்சுக்கலாம். உலை கொதிச்சு போச்சு, கீரை போட்டுக்கலாம். நல்லா உலை கொதிச்சு மாதிரி இப்படி தான் கீரை போடணும். அப்போ தான் பச்சை பசையோடு இருக்கும் கடைஞ்சா. உலகாயிரம் கீரை போடக்கூடாது. மூடி வச்சுக்கலாம். போயிட்டு வேற எடுத்தா எடுக்க வேண்டியதா, எடுக்க முடியாது. ரெண்டு ரெண்டா எடுத்துட்டா, கொஞ்சமாக எடுத்துட்டா. பருப்பு மத்து போய் எடுத்துட்டாயா கரையெல்லாம். கண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தா கண்ணு, ரெண்டு ரெண்டாக கையில் எடுத்துட்டா ஒடுக்குமா? ஆ அப்படி
பள்ளியா புரிஞ்சு.
இப்படி ஒரு கொதி வந்த மாதிரி இப்படி இப்படி கீரையை அமுத்தி விடணும். இப்படி இப்படி அமுத்தணும். கொண்டா சாமி, போதும் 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 போதும்.
வாய் போமா.
ஆ விறகு போதும். கீரை கடைஞ்சி தர சாப்பிடுவீங்களோ?
ம்.
நம்ம கீரை கடைஞ்சி சாப்பிடலாம்.
ம். ம். தஞ்சு.
ஆ உப்பு உப்பு கொண்டு வந்தியா?
குத்து.
சரி. திருமண தண்ணி பேஞ்ச காடாக இருந்தால் போட்டதும் வெந்து போயிடும். இது மேட்டு காட்டு நக்கரி, கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வேகும், கொஞ்சம் நேரம் வேகணும். கீரை அடுப்பு மேலே வச்சு 5 நிமிஷம் ஆகி போச்சு, எடுத்து பார்க்கலாம். ஆ வெந்து போச்சு, இறக்கலாம். பச்சை பசையேன்னு இருக்குது பாரு. இந்த பசுமை குறையாத நக்கரி கிடையணும். கடலெண்ணெய் 2 பூணு, அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் 3/4 கப்பு, ஒரு 20 மிளகு, 20 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள்,
அப்பா ஆமா ஆமா.
கருப்பில் இருந்தாலும் 2 கொத்து,
அப்பா அப்பா அம்மா மாதிரி.
சரி சரி.
ஒரு பூணு சீரகம், 6 வரமிளகாய், தக்காளி பழம் 1 போட்டுக்கலாம். போதுமான உப்பு. இந்த கீரை வெடியாயா.
அப்படியா கொட்டிக்கலாம். நல்லா வணங்கி போச்சு, கொட்டிக்கலாம். கொட்டையா கீரையா நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். கீரை பாரு, கடை கடையே எப்படி மணக்குதுன்னு.
காய்ங்க காய்ங்க
அடித்து வச்ச தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
காய் காய் காய்.
இதுக்கு நெய் சாட்டனை கீரை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இல்லை தம்பி
நான் இங்கே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்ல உள்ளடக்கம், நல்ல பனை அப்படி பிடிச்சி பனை.
ஐயா கீரை குழம்பு நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ஐயா கீரை குழம்பு சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா? ஏன் சாமி எனக்கு?
சூப்பர்.
ஏன் உனக்கு?
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடு சாப்பிடுங்க கண்ணே.
கீரை குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, சாப்பிடு சாப்பிடு.
பையன் சாப்பிடு, நல்லா பையன் சாப்பிடு.
நெய் சாட்டனை கிடைச்சா காட்டு பகுதியில் இருக்கும் பொறிச்சாந்து கடன் சாப்பிடுங்க. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது, கண்ணுக்கு நல்லது, நல்ல சீரண சக்தியாகும், சளி இரும்பு கூட கேட்கும்.
எங்க?